நண்பர்களே வணக்கம். அகவிலைப்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கு 6 மாதத்துக்கு ஒரு தடவை DA, dearness allowance, dearness relief, அதாவது அகவிலைப்படி பென்ஷனருக்கு வந்து ரிலீஃப்னு பேரில் கொடுக்குறாங்க. அது இப்போது ஜனவரிலேருந்து 50% ஆச்சு. இப்போ ஜூலை 1லேருந்து அது 53% ஆக போகுது. ஏற்கனவே நான் ஏப்ரல்லேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன், இது 3% ரைஸ் இருக்கும் அப்படின்னு. அதே லெவலில் தான் இருக்குது. ஏன்னா மே மாத டேட்டா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, 139.9ங்கிறது. அந்த 2016இல் என்ன பாயிண்டில் இருந்தோ அதுலேருந்து எவ்வளோ கூடி இருக்குன்னு கணக்கு பார்க்குறது இந்த DA 2016 ஜனவரிலேருந்து. இப்போ வந்து இந்த கணக்குப்படி ஜூன் மாதம், இன்னைக்கு ஜூலை 12, ஆர்பிஐ வந்து ஜூன் மாத ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன் வந்து கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ் இன்ஃப்ளேஷன் வந்து 5.1% இருக்கிற வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அதுதான் அதிகபட்சம். இவங்க போடுறதுக்கும் ஸ்டாட்டிஸ்டிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் குறைய காட்டுறாங்க. அது ஏன் அப்படின்னு தெரியல, அப்படி வரக்கூடாது. இருந்தாலும் எவ்வளோ மாறினாலும் ஜூலை 1லேருந்து வரப்போகிற DA வந்து 53%, 50%லேருந்து 53%ஆக மாறுது. ஸோ அது குறைந்தபட்ச ஊதிய உயர்வு வந்து அகவிலைப்படி உயர்வு வந்து 540 ரூபா ஒரு மாதத்துக்கு வரும் ஆரம்ப நிலையில் உள்ளவங்க, அதாவது 18,000 பேசிக் வாங்குறவங்களுக்கு. அதிகபட்சம் கேபினட் செக்ரட்டரி வந்து 7,500 கணக்கு வரும். இது வந்து ஜூலையில் உள்ளது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எட்டாவது ஊதிய குழு, எயித் பே கமிஷன் வந்து அரசாங்கம் கான்ஸ்டியூட் பண்ணுறதுக்கு இந்த வருடம் கட்டாயம் நடக்கும் என்பது என் எதிர்பார்ப்பு. ஏன்னா 2026இல் இந்த நார்ம்ஸ் படி ஃபோர்த் பே கமிஷனுக்கு அப்புறமே ஒரு ஒரு 10 வருஷமும் தவறாமல் வந்து 10 வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணணுங்கிறது ஒரு கன்வென்ஷன் நடைமுறை கொண்டு வந்திருக்கிறதுனால 2026 ஜனவரிலேருந்து சம்பளம் கூடுறதுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக புதிய ஊதியக்குழு அமைக்கப்படும், எட்டாவது ஊதியக்குழு அமைக்கப்படும் என்பது நம் கருத்து. நன்றி. மற்ற செய்திகளை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.